அதே போல் நான் பிரச்சனைன்னு சொன்ன உடனே தமிழ்நாட்டில் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு. அதான் கேட்டேன் நான் அறிக்கையில் கேட்டேன், நீங்கள் இந்த ரூபா சிம்பிள் ஒன்று இருக்கு, அந்த ரூபா சிம்பிள் யார் தெரியுமா கொண்டு வந்தாங்க? ருப்பையா சிம்பிள் யார் தெரியுமா கொண்டு வந்தாங்க? திமுகவும் காங்கிரஸ்லையும் ஆட்சியில் ரெண்டாயிரத்தி பத்தில் கொண்டு வந்தாங்க. பிஜேபி கிடையாது. ரெண்டாயிரத்தி பத்துல மன்மோகன் சிங் அவர்கள் ஆட்சி காலத்துல திமுகவும் காங்கிரஸும் கூட்டணி அப்போ கொண்டு வந்தது இந்த ருப்பையா சிம்பிள். அது யாரு கொண்டு வந்த அந்த ருப்பையா சிம்பிள் யார் அறியும்? அதுல வந்து ஒரு போட்டி வச்சாங்க இந்தியா முழுவதும். அந்த போட்டியில வெற்றி பெற்றது தமிழ்நாட்டு சார்ந்த ஒரு இளைஞன். அவங்க அப்பா யாருன்னா திமுக முன்னாள் எம்எல்ஏ. எழுபத்தொன்னுல ரிஷி வந்து எம்எல்ஏவா இருந்தாரு. அந்த தம்பி அந்த போட்டியில முதல் இடத்துல வந்து அந்த சிம்பிளை தான் அறிமுகப்படுத்தினாங்க ரெண்டாயிரத்தி பத்துல. அப்போ கலைஞர் முதலமைச்சராக இருந்த நேரத்தில் அந்த தம்பியை கூப்பிட்டு வச்சு கலைஞர் பக்கத்தில் உட்கார வச்சு அந்த சிம்பிளை ருப்பையா சிம்பிளை காமிச்சு அதுக்கு ஒரு பாராட்டு கலைஞர். இவங்க என்ன பண்ணாங்க நேத்து? அந்த சிம்பிள்லாம் எங்களுக்கு வேண்டாங்க, நாங்க வேற சிம்பிள் உரு கொண்டு வரணும்னு. இது என்ன எதுக்கு? இது டைவர்ட் பண்ணுறதுக்கு, உங்களெல்லாம் மனசுலாம் மாத்துறதுக்கு, அவ்வளவுதான். அன்னைக்கு காலையில தான் நான் சொன்னேன் மதுவிலக்குத்துறை அமைச்சரை மாத்தணும்னு சொன்னேன். உடனே அது மா எது மாத்தினாங்க? சிம்பிளை மாத்தினாங்க, அமைச்சரை மாத்தல. அதுதான் திராவிட மாடல். திராவிட மாடல். அதான் கேட்டேன், கடந்த ஆண்டு தானே கலைஞர் ஒரு கலைஞர் பேரை போட்டு கலைஞர் படத்தை போட்டு கலைஞர் நூற்றாண்டு விழா போட்டு ஒரு காயினை நீங்க வெளியிட்டீங்க, நாணயத்தை வெளியிட்டீங்க. ஏன் அந்த நாணயத்தில் அந்த அந்த ருப்பையா சிம்பிள் தானே இருக்குது, அப்போ அந்த நாணயத்தை நீங்க தூக்கி போட்டுடுவீங்களான்னு கேட்டேன். பதில் இல்லை உங்களுக்கு. இதெல்லாம் எவ்வளோ பிரச்சனை இருக்கு, ஆனால் அதெல்லாம் நாங்கள் பேச மாட்டோம். நாங்கள் எப்படியாவது மக்களை திசை திருப்பணும், டைவர்ட் பண்ண. அதுதான் இன்னொரு பிரச்சனை. என்ன? இந்தி, இருமொழி கொள்கை, மும்மொழி கொள்கை. இதுல தினம் விவாதம் நடந்து விவாதம் நடந்து பத்தாவதுக்கு பிஜேபி மத்தியில் இருக்கிற பிஜேபியும் அவங்களும் அதில் எண்ணெயை ஊத்துறாங்க. நான் நம்மளுடைய ஆக்ஷன் கிங் ஏ கே மூர்த்திகிட்ட கொஞ்சம் ஜோக்காக சொல்லிட்டு இருந்தேன் நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. இது நான் சொல்றது ஜோக்கு தான், சீரியஸாக எடுத்துக்காதீங்க. அது ரெண்டு பேரும் பிஜேபியும் திமுகவும் பேசி வச்சுக்கிட்டாங்களோ என்னன்னு தெரியல எனக்கு. காலையில் இங்கேருந்து அண்ணே இன்னைக்கு நான் இதை பேசுகிறேன், நீங்கள் அதை பார்த்துக்குங்கன்னு. நாளை காலையில் அவரு என்னன்னா, தம்பி நான் இன்னைக்கு இதை பேசிடுறேன், நீங்கள் பார்த்துக்கோ தம்பி அப்படின்னு ரெண்டு பேரும் பேசி வச்சுக்கிற மாதிரி தான். ஒன்று இவங்க இப்படி பேசுவாங்க, ஒன்று அப்படி அவங்க பேசுவாங்க, இவங்க பேசுவாங்க, மாற்றி மாற்றி பதில் சொல்லுவாங்க. அப்படிலாம் பேசி வச்ச மாதிரி தான் இருக்குன்னு. அது ஒரு ஜோக்கு தான், இதை போய் சீரியஸாக எடுத்துக்காதீங்க, ஜோக் அப்படின்னு சொல்லணும் நான்.
அதனால நாளைக்கு இவ்வளோ பேசுகிறோமே, நாளைக்கு வந்து இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்க அப்படின்னு அது வந்துடக்கூடாதுன்னா இது ஜோக்குப்பா. பாட்டாளி மக்கள் கட்சியினோட கொள்கை என்ன? இருமொழி கொள்கையா அல்லது மும்மொழி கொள்கையா? ஆ பரவாயில்ல, தெரிஞ்சு வச்சுக்கிறப்பா. ஒரு மொழி கொள்கை. பாட்டாளி மக்கள் கட்சி கொள்கை ஒரு மொழி கொள்கை, அவ்வளவுதான். எதுக்கு நீ ரெண்டு மொழி, மூணு மொழி, நான்கு மொழிலாம் திணிக்கிறீங்க? தேவையில்லையே. ஒரு மொழி கொள்கை, தாய்மொழியை கத்துக்குங்க, அவ்வளவுதான். நல்லா கத்துக்குங்க. அதே நேரத்தில் யதார்த்தமா பிராக்டிக்கலா இருக்கிறது வந்து ஒரு இணைப்பு மொழி ஆங்கிலம். ஏன்னா ஆங்கிலம் கற்றுக்கிட்டா உலகம் முழுவதும் எங்கேயோ போகலாம், இந்தியாவிலும் போகலாம், உலகத்துலையும் போகலாம், எங்கே வேணால் வேலை செய்யலாம். எல்லாமே கணினி, கம்ப்யூட்டர் கம்ப்யூட்டர் எல்லாமே இன்னைக்கு எல்லாம் அதில் தான், ஆங்கிலத்தில் தான் வருது. தொடர்பு, அது இணைப்பு மொழி இருக்கு. இன்னைக்கு மூணாவது மொழி கத்துக்கிறது தப்பு கிடையாது, ஆனா அதை திணிக்கிறது தப்பு. அப்போ ஒரு மாநிலம் வெற்றிகரமாக இருக்கின்ற மாநிலத்தில், இருமொழி கொள்கையால் வெற்றிகரமாக இருந்த மாநிலத்தில் எதுக்கு இன்னொரு மொழியை நீங்க திணிக்கணும்? கத்துக்கிறங்க, தப்பு கிடையாது. ஹிந்தி கத்துக்குங்க, பிரெஞ்சு ஏதாவது கத்துக்குங்க, மலையாளம் எதான் கத்துக்குங்க, கத்துக்கிறது வேண்டான்னு சொல்லலை. ஆனா இந்த மும்மொழி கொள்கையை நீங்க ஏற்கவில்லை என்றால் உங்களுக்கு நாங்கள் நிதியை கொடுக்க மாட்டோம் என்று சொல்வது இது தவறான ஒரு போக்கு. இது எங்களால் ஏற்றுக்க முடியாது, இது தப்பு. தமிழ்நாடு எங்களுக்கு மும்மொழி கொள்கை வேண்டாம், எங்களுக்கு இருமொழி கொள்கை வேணும்னு தமிழ்நாடு கேட்டுட்டு இருக்கு. அதுல நீங்க அதை விட்டுடணும், இது பிரச்சனை ஆக்கக்கூடாது. கொள்கையை ஏற்றால்தான் நாங்கள் அந்த பிஎம் ஸ்ரீ ஸ்கூலுக்கு நாங்கள் நிதி கொடுப்போம், ரெண்டாயிரத்தி நூறு கோடி நிதி கொடுப்போம்னு சொல்றது அது ஏற்றுக்கொள்ள முடியாது. அது தவறான போக்கு. அது இல்ல மாறா நீங்க என்ன சொல்லலாம், சரி நீங்க ரெண்டாயிரத்தி நூறு கோடி இல்ல, நான் ஐயாயிரம் கோடி கொடுக்குறேன் இதுக்கு, நீங்க அதுல கொஞ்சம் இந்த மும்மொழி கொள்கையை நீங்க அது ஏற்குவது ஏற்காதுன்னு நீங்க அப்படி ஏதாவது நீங்க சொல்லணும். தமிழ்நாடு அரசு ஏற்றுக்கொள்ளக்கூடாது, மும்மொழி கொள்கை ஏற்றுக்கொள்ளக்கூடாது, மாற்றுக்கிறது கிடையாது. நீங்க இன்சென்டிவ் கொடுங்க, கொடுத்து பாருங்க, ரிக்வெஸ்ட் பண்ணுங்க. ஆனால் கராரா இது ஏத்துக்கலன்னா நான் காசு கொடுக்க மாட்டேன், நிதி கொடுக்க மாட்டேன்னு சொல்வது அது மிகப்பெரிய தவறு. அது அது எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. கூட்டணி இருந்தாலும் பரவாயில்ல. அதே வேளையில திமுகவுடைய அமைச்சர் கடந்த ஆண்டு மார்ச் மாதம் டெல்லிக்கு போயிட்டு இதே மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவரை சந்தித்து கூட ஒரு எம்பிக்கெல்லாம் சேர்ந்து குழுவா போயிட்டு அமைச்சரை பார்த்து ஒரு கடிதம் கொடுத்துருக்குறாங்க. என்ன கடிதம் தெரியுமா? நாங்க இந்த மும்மொழி கொள்கையை ஏத்துக்கிறோம், லெட்டர் கொடுத்துருக்கான், நீங்க நிதியை அனுப்புங்க எங்களுக்கு. அட படுபாவீங்களா, இங்க வந்து நாடகம் ஆடிட்டு இருக்கிறீங்க, அங்க போய் லெட்டர் கொடுத்துட்டு இருக்கீங்க, அதுக்கு ஒரு விளக்கம் வேற சொல்லிட்டு இருக்கிறாங்க. புரிந்துணர்வு ஒப்பந்தம் நாங்கள் போடுறோம், எம்ஓயு போடுறோம், ஆனா இங்க என்னன்னா டிராமா ஆடுறாங்க, எங்களுக்கு அதெல்லாம் இல்லை, எந்த கொள்கை அப்படி கொள்கை எந்த கொள்கைன்னு. என்ன யார் யார் ஏமாத்திட்டு இருக்கீங்க நீங்க? நான் தமிழ்நாடு மக்கள்லாம் முட்டாள்களா? வடக்கு நோக்கம் என்னன்னா ஹிந்தி வந்து இந்தியாவுடைய தேசிய மொழி ஆக்க வேண்டும், ஒரே மொழி ஆக்கணும்னு அவங்களுடைய எப்போ சுதந்திரத்துக்கு முன்பிலிருந்து அந்த ஒரு நோக்கம், அவங்களுடைய நோக்கம். இன்னைக்கு இந்தியாவிலே தேசிய மொழின்னு எதுவும் கிடையாது. தேசிய மொழி ஹிந்தி உட்பட எந்த மொழியும் தேசிய மொழி கிடையாது. எட்டாவது அட்டவணையில் இருக்கின்ற இருபத்தி ரெண்டு மொழிகள், தமிழ் உட்பட இருபத்தி ரெண்டு மொழிகள் எல்லாமே இந்தியாவில் இருக்கிற மொழிகள் இருக்கிறது. அதுல இந்தி ஒரு மொழி, அவ்வளவுதான். நாங்கள் இந்தியை திணிக்க மாட்டோம் என்று உறுதி கொடுத்தார் நேரு அவர்கள். அப்படியே கொஞ்சம் அடங்குச்சு கொஞ்ச நாள். இந்த மொழி போர்ல தான் ஆட்சிக்கு வந்த திமுக அறுபத்தி ஏழுல மொழி அடிப்படையில் ஆட்சிக்கு வந்தாங்க. ஆனா வந்த திமுக நீங்க தமிழுக்கு என்னையா பண்ணீங்க? நீ இந்தி எதிர்க்கிற, சரி ரைட்டு, நீ தமிழுக்கு என்ன பண்ண? தமிழ் வளர்ச்சிக்கு நீ என்ன பண்ண? வெக்கக்கேடு. இந்தியாவில இருக்கிற மாநிலங்கள்ல தமிழ்நாட்டுல மட்டும்தான் தாய்மொழி படிக்காம பட்டம் வாங்க முடியும். வேற எந்த மாநிலத்திலையும் அவங்க தாய்மொழி படிக்காம பட்டம் வாங்க முடியாது. வெக்கக்கேடு, கேவலம். கேட்டா திராவிட மாடல். என்ன என் மாடல் இது? மற்ற மாநிலங்கள கன்னட கர்நாடகாவில் கன்னடம் கட்டாய பாடம், ஆந்திராவில் தெலுங்கு கட்டாய பாடம், கேரளாவில் மலையாளம் கட்டாய பாடம், தமிழ்நாட்டில் தமிழ் கட்டாய பாடமே கிடையாது. இதுக்கு யார் காரணம்? இவங்க தான், திராவிட மாடல் தான் காரணம். திராவிட மாடல் தான் காரணம். இது எவ்வளவு ஒரு கேவலம், இது எவ்வளவு ஒரு கொடுமை இது. இதெல்லாம் செய்ய மாட்டாங்க. ஆனா வந்த உடனே நாங்க மூணாவது மொழி போர், நான்காவது மொழி போர். ஏன்? பத்து மாசத்துல தேர்தல் வருது இல்ல, அவ்வளவுதான், எலெக்ஷன் கிமிக்ஸ். தேர்தலுக்கு வந்து என்ன வேணா பேசுவாங்க, எப்படி வேணா பேசுவாங்க, மாத்தி மாத்தி பேசுவாங்க. நீ என்ன பண்ண தமிழுக்கு? ஒண்ணும் பண்ணல. விளம்பரம் பலகையெல்லாம் பாருங்க, தமிழ்ல இருக்கா? நீ கர்நாடகா போய் பாரு, அவங்கிட்ட போய் கத்துக்கோ. நீ ஒன்றும் கிடையாது, ஒன்றும் இவ்வளோ பண்ண முடியாது. தொகுதி மறுசீரமைப்பு நிச்சயமாக ஒரு முக்கிய பிரச்சனை, பிரச்சனையாக நான் பார்க்கிறேன். அதனால தான் அன்னைக்கு அனைத்து கட்சி கூட்டத்தில் நான் கலந்துக்கிட்டேன். நான் கலந்து தைரியமா நான் பேசினேன். நான் ஏன் நான் பேசினேன்னா, தமிழ்நா இந்தியாவுடைய உள்துறை அமைச்சர் மாண்புமிகு திரு அமித்ஷா அவர்கள் கடந்த மாதம் கோவைக்கு வருகை தந்து அப்பொழுது பேசிய பேச்சு என்னன்னா, இந்த தொகுதி மறுவரையறையில தமிழ்நாட்டுக்கு ஒரு தொகுதி கூட போகாது, தமிழ்நாடு ஒரு தொகுதியும் இழக்காதுன்னு சொன்னார். ஆனா வட இந்தியால மாநிலங்கள் எவ்வளவு தொகுதி அதிகமா இருக்குன்னு சொல்லல. அதுவும் சொல்லியிருந்தாருன்னா ஒண்ணுமே பிரச்சனை கிடையாது. தமிழ்நாடு தென் மாநிலங்கள், தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநிலம் எதுவும் குறையாதுன்னு சொல்றாரு. அப்போ என்னன்னா, அப்போ இவங்களுக்குள்ள ஏதோ பேசிட்டு இருக்கிறாங்க. பேசலன்னா அவருக்கு சொல்றதுக்கு அவசியமே கிடையாது. என்ன பேசிட்டு இருக்கிறாங்கன்னு தெளிவுபடுத்தணும். நமக்கு என்ன மாதிரி கொள்கை முடிவு எடுக்க போறாங்கன்னு சொன்னா போதும். இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி சாதாரணமா பிஜேபி வச்சுட்டு போலாம். இதுதான் நாங்க செய்ய போறோம், யாருக்கும் எந்த பாதிப்பும் இருக்காது, முப்பது விழுக்காடு இந்தியாவிலே தொகுதிகளை அதிகப்படுத்த போறோம். அந்த முப்பது விழுக்காடு அதிகப்படுத்தணும்னா தமிழ்நாடுக்கும் முப்பது விழுக்காடு அதிகமாகும், உத்தரப்பிரதேசம் முப்பது விழுக்காடு அதிகமாகும், பீகாருக்கு முப்பது விழுக்காடு அதிகமாகும், மகாராஷ்டிரா, கேரளா, கன்னியா கர்நாடகா எல்லா மாநிலத்துக்கும் முப்பது விழுக்காடு சமமா அதிகமாகும் அப்படின்னு ஒரு கொள்கை முடிவு அறிவிச்சாங்கன்னா போதும், முடிஞ்சு போச்சு, யாருக்கும் எந்த பிரச்சனை கிடையாது. அந்த தெளிவு பிஜேபி தெளிவுபடுத்தணும். இத இன்னும் இது மூன்று ஆண்டுகளுக்கு பிறகுதான் வரப்போகுது, இப்ப வரப்போறது இல்ல, வராது. ஆனால் நான் சொன்னேன்ல திமுகவுடைய டைவர்ஷனரி டாக்டிக்ஸ், அதுல ஒண்ணு இது. உடனே குறைச்சிடுறாங்க, உடனே குறைச்சிடுறாங்க, உடனே குறைச்சிடுறாங்க, இந்திய திணிச்சிடுறாங்க, இது பண்ணிடுறாங்க, அது பண்ணிடுறாங்கன்னு இவங்க செய்யற கேவலமான நிர்வாகம், இவங்க செய்யற லஞ்சம், ஊழல், கொடூரமான நிர்வாகம், இதெல்லாம் மூடி மறைக்கிறதுக்காக இதெல்லாம் மாற்றி பேசி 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 அப்படியே மாத்திடுறாங்க, டைவர்ட் பண்ணிடுறாங்க. அதுல இவங்க பிஹெச்டி படிச்சிருக்காங்க திமுக. எப்படி எப்படி மாத்தணும், எப்படி எப்படி அப்படியே மாத்தணும். ஒரு சீரியஸான விஷயம் போயிட்டு இருக்கோம், அதுக்கு உடனே இன்னொன்னு கொண்டு வருவாங்க, வேணுமே கொண்டு வருவாங்க. மீடியாலாம் அவங்க கையில தான் வச்சிருக்கிறாங்க. உடனே அப்படியே பிரேக்கிங் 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 போடுவாங்க. நம்ம பாவம் தொந்தரவு வெளிச்ச போராட்டம் பண்ணி வெயிலே கொடுமைகளையும் பண்ணிக்கின்னு அதை அப்படியே கொஞ்சம் ஆரம்பிப்பாங்க கொஞ்சம். உடனே அதுக்கு ஓஹோ வேற.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.